நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி. இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம விஜய் அண்ணனோட மாநாடு இன்னைக்கு மதுரையில் ரெண்டாவதாக பெரிய அளவில் நடத்துகிறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்னைக்கு அந்த மாநாட்டுக்கு கலந்துக்கிறதுக்கு தான் நம்மளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விராலிமலையிலேருந்து வேன் எடுத்துகிட்டு கிளம்புறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் எட்டு மணி ஆகுதுங்க. பசங்களாம் நல்லா ஃபுல் வைப்பில் இருக்கிறாங்க. வேனில் நல்லா பாட்டை போட்டுக்கிட்டு நல்லா ஆரவாரத்தோட கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. அப்படியே நாங்களும் டீசலுக்கு எல்லாம் அமௌண்ட்டு ஷேர் பண்ணி போட்டுக்கிட்டு போய் பங்க்கில் டீசல் போட்டுட்டு அப்படியே நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வண்டியில் ஏறினதுமே பார்த்தீங்கன்னா கொடி வந்து கொடுத்துருந்தாங்க சட்டையில் பின் பண்ணிக்கிறதுக்காக. அப்படியே நாங்கள் ஃப்ளாகை வண்டியில் பறக்க விட்டுக்கிட்டு நல்லா பாட்டை போட்டுக்கிட்டு நல்லா செம்ம வைப்பில் போய்கிட்டு இருக்கிறோம் மதுரையை நோக்கி. கோவில்பட்டி தாண்டினதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெஸ்டிங் ஏரியா ஒன்று இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு விராலிமலையிலேருந்து வந்த வண்டி எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் இங்கேயே ரோட்லேயே உட்காந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுமே ஒரு சின்னதாக டான்ஸ் ஒன்று போட்டாங்க, வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம எல்லாருமே சாப்பாடு வந்து பார்சல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை சாப்பிட்டோம். அங்கே பாருங்கள், சில பேர் சிலிண்டர் வச்சு அடுப்பெல்லாம் கொண்டு வந்து அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு இருந்தாங்கங்க. இப்போ அடுத்ததாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. மறுபடியும் கொடியை பறக்க விட்டுட்டு போகிற வழியெல்லாம் பாருங்கள், நம்மளை மாதிரியே நிறையா வேணும் வந்துட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக வழி நெட்டுக்குமே செம்ம வைப்பு தான். ஃபுல்லாக பாட்டை போட்டுக்கிட்டு நல்லா வண்டியில் ஏறிக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு செம்ம enjoyment டாக இருந்துச்சுங்க. ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. போகிற வழி எல்லாமே வழி நெட்டுக்கு இருக்கிற ஊரில் இருக்கிற சின்ன பசங்க எல்லாமே வந்துட்டு ரோட்டில் ஏறி நின்றுக்கிட்டு இந்த tvk கொடியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களும் நல்லா செம்ம வைப்பு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அடுத்ததாக இப்போ மாநாட்டுக்கு ஒரு நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்தாச்சு. இந்த இடத்துல இருந்தே பாருங்கள், வண்டியெல்லாம் இங்கேயே பார்க்கிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல்லாகவே வழி நெட்டுக்கும் வாகனங்களாக தான் நிறுத்தி கிடக்குது. போகிற வழி நெட்டுக்கும் பசங்க மட்டும் இல்லாமல் பொண்ணுங்களுமே அந்த katchi துண்டெல்லாம் தலையில் கட்டிக்கிட்டு செம்ம மாஸ் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு காலேஜ் பொண்ணுங்கள்லாம் ஃபுல்லாக katchi துண்டை வந்து தலையில் கட்டிக்கிட்டு செம்ம மாசாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வண்டி வந்துட்டு இதுக்கு மேலே போகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏன்னா உள்ளே போயிட்டு திரும்ப வரும்போது ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அதனால் உள்ளே போகிறது வந்து செட் ஆகாது, நீங்கள் இங்கேருந்தே நடந்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதும் ஓகே தான். ஏன்னா திரும்ப உள்ளே போயிட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வண்டியை வந்து டோல்கேட்டுக்கு அந்த சைடே பார்க்கிங்கில் போட்டாங்க. நம்ம டோல்கேட்லேருந்து இங்கேருந்து ஒரு மாநாட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்குங்க.
நடந்தே போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கேருந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். மாநாட்டுக்கு பசங்க எந்த அளவுக்கு வந்திருக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக பொண்ணுங்களுமே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ரைட் சைடு ஃபுல்லாகவே பார்க்கிங் தாங்க. அங்கே பாருங்க எவ்வளோ வண்டி பார்க்கிங் பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னு. கண்ணு கட்டின தூரம் எல்லாமே வேனு தாங்க நிற்கிது. மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குவாருங்க. அப்போதைக்கு போடுவாங்க பாருங்க ஒரு பாட்டு. அந்த பாட்டை தாங்க அந்த பஸ்ஸில் போட்டுக்கிட்டு நல்லா enjoy பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் பஸ்ஸுக்கு வெளியே இருக்கவங்க கூட அந்த பாட்டுக்கு செம்ம வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கூட மாநாட்டுக்கு வரும்போது இந்த அளவுக்கு ஒரு வைப் இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. இது எப்படின்னா ஒரு மாநாடு மாதிரி தெரிலங்க. எப்படின்னா ஒரு திருவிழாவுக்கு போனால் எந்த ஃபீல் இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு ஃபீலுங்க. செம்மையாக இருக்குது. கொஞ்சம் கூட போர் அடிக்கவே இல்லை. வந்ததுலேருந்தே entertainment தான். இங்கே ஒரு கட் அவுட்டில் பாருங்கள், தளபதியோட சின்ன வயசுலேருந்து இப்போ ரீசெண்டாக நடித்த படம் வரைக்கும் இருக்கிற எல்லா ஃபோட்டோஸும் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் நிறையா ஃபுட் ஐட்டம், பானிபூரி, பிரியாணி, அப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், தளபதியோட இலவச நீர்மோர் பந்தலும் இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி மோர் கொடுக்கும்போது நீங்கள் ஃப்ரீன்னு நினச்சி வாங்கி குடிச்சிடக்கூடாது, அது பத்து ரூபான்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, காசுன்னு சொல்லி கொடுங்க, சும்மா ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய திருவிழாவில் தான் கொடுத்து ஏமாற்றிட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்ததான் நம்ம மாநாட்டோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கான வழி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்துட்டு டிவியிலேருந்து நியூஸ் சேனல்லேருந்து வந்துட்டு பேட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வர்ற ரசிகர்கள் ரசிகைகள் எல்லாமே அந்த மாநாடு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ தெரியல, எல்லா சேனலுமே எப்போ பார்த்தாலுமே கேர்ள்ஸை மட்டும்தாங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பசங்களை ஒருத்தரை கூட இன்டர்வியூ எடுக்கலைங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் ஃபுல்லாக கேர்ள்ஸை தான் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து நேராக மாநாட்டுக்கு உள்ளே போக வேண்டியதாங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூழ் வச்சிருந்தாங்க முன்னாடி என்ட்ரன்ஸில். அங்கே வந்துட்டு கூழ் வந்து முப்பது ரூபா சொல்லியிருந்தாங்க ஒரு செம்பு. அதை வாங்கி குடிச்சிட்டு இப்போ நேராக உள்ள மாநாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு சுற்றுச்சுவர் அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. ஒரு நாலு அஞ்சு கேட்டு மெயினில் வந்து வச்சிருக்கிறாங்க. எல்லா சுற்றுச்சுவருமே ஃபுல்லாக பேனர் தாங்க. பேனர் மாதிரி தான் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு வந்து அப்படியே ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி அந்த கலரிங்கில் வச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த மாநாட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் கோபுரம்ங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. விஜய் வந்து பின்னாடி வந்து எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணாவோட இருக்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த மெயின் கோபுரத்துக்கு பேக் சைடு இருந்து பார்க்கலாம் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பிளக்ஸ் தாங்க, பேனர் தான். பின்னாடி வந்து குச்சி வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ஒரு தரிசல் காடாக தாங்க கிடந்துச்சு. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு இந்த இடத்த செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரெடி பண்ணுறதுக்காக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கீழே வந்து ரொம்ப புழுதி காடாக தாங்க இருக்குது. அதனால் புழுதி ரொம்ப படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கீழே வந்து இந்த பச்சை கலர் துணி மாதிரி போட்டு அதை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அங்கே வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்ம நினைக்கிறதோட வெயில் ஓவர் அடிக்குது. அதனால எல்லாம் அந்த பச்சை கலர் கீழே போட்டிருக்கிற துணியை எடுத்து அதை வந்து போத்திக்கிட்டு அதுக்குள்ளே எல்லாம் நிறைய பேர் உள்ளே உட்காந்துருக்குறாங்க. இந்த மாநாட்டில் நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த பைப் லைன் தாங்க. இங்கே வர்ற மக்களுக்காகவே இந்த பைப் லைன் வந்து போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. யாருக்கும் தண்ணீர் பஞ்சம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பைப் லைன் எல்லா இடத்துலையுமே போட்டு வச்சிருக்கிறாங்க.
நான் கூட தண்ணி பாட்டிலாம் நிறைய பேர் வெளியே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், உள்ளே வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும், குடிக்க முடியாது, தண்ணி தாகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில்லாம் வாங்கி பாக்கெட்டில் போட்டு வந்தாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் உள்ள பைப் லைன் பார்த்ததுக்கப்புறம் தண்ணீர் வசதி பரவாயில்லைங்க. அதற்கு அடுத்ததான் இங்கே வந்துட்டு மருத்துவ சேவையும் வச்சுருக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அடிக்கிற வெயிலில். அதனால் மருத்துவ சேவையும் இங்கே உள்ளே இருக்குது. அடுத்ததாக அதற்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லேடிஸ்க்காக எல்லாம் டாய்லெட்டு வசதியும் இங்கே பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த நெட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாத்ரூம்ஸ் தான் வச்சுருக்கிறாங்க. இந்த பக்கம் ஓவர் புழுதியாக இருக்குதுங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா கீழே வந்து கிரீன் கலர் அந்த துணி வந்து விரிக்கலை, அதனால் நிறைய பேர் இதில் நார்மலாக நடக்கிறதுனால ஓவர் புழுதியாக இருக்குது.
இங்கே செக்யூரிட்டி கார்டு யாரையுமே உள்ளே அலோவ் பண்ணலைங்க. இந்த பக்கம் உள்ளே போனோம் அப்படின்னா நேராக ஸ்டேஜுக்கு பக்கத்தில் போயிடலாம். ஆனால் இங்கே போலீஸ் இருக்கிறத விட செக்யூரிட்டி கார்டு தாங்க அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க தான் ஃபுல்லாகவே மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எந்த சைடு போனாலும் லாக் பண்ணி வெளியே அனுப்பிச்சி விட்டுறாங்க. சரியான க்ரௌடுங்க. வரும்போது எந்த அளவுக்கு இருந்தோம் இப்போ பாருங்கள், அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம். அந்தளவுக்கு க்ரௌடு. வெயில் வேற பயங்கரமாக அடிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறையா பேர் அந்த க்ரீன் கலர் கீழே இருந்த து துணியை தான் எடுத்து மேலே வந்து போர்வை மாதிரி போட்டுக்கிட்டு எல்லாம் அதுக்கு அடியில் உள்ளே உட்காந்துருக்குறாங்க. இங்கே சேரை வந்து உட்கார்றதுக்காக பயன்படுத்துகிறத விட சேரை வந்து கொடையாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க முக்கால்வாசி பேர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கெல்லாம் பாருங்கள்,
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இங்கே இப்படி உட்காந்துருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த காமெடி தாங்க ஞாபகம் வருது. ஏன்னா அந்தளவுக்கு நிறைய பேர் அவங்க குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சுருக்கிறாங்க. சின்ன பசங்கள்லாம் ரொம்ப வெயிலில் வந்துட்டு வாடி போய் கிடக்குறாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கெல்லாம் பாருங்கள், இந்த அடிக்கிற வெயில்லையும் வெயில் மண்டையை போட்டு பொழந்துட்டு இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள், உள்ளே உட்காந்துக்கிட்டு இருந்ததுக்குள்ளேயுமே. நிறைய பேர் சேரை வந்துட்டு உட்கார்றதுக்கு பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, சேர் மேலே ஏறி நின்று அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு கண்டுபிடிப்பை பார்த்தீங்களா, வாட்டர் பாட்டிலை குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இங்கே வாட்டர் பாட்டிலே பிரித்து அதே விசிறியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல நின்று பார்த்தோம் அப்படின்னா நேராக அங்கே தளபதி பேசுகிறது தெரியுங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜ் வந்து அங்கே பேசுறதுக்காக போட்டுருக்கிற மேடை வந்து கரெக்டாக இங்கேருந்து பார்த்தா நல்லா வியூ நல்லாவே தெரியுது. ஆனால் இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி ஆகுதுங்க. அண்ணன் வந்து ஒரு நாலு மணிக்கு தான் வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அதற்கிடையில் அங்கே மக்களுக்கு வந்து வெயில் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ட்ரோனில் வந்துட்டு தண்ணி தெளிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். விவசாயத்துக்காக யூஸ் பண்ணுற அந்த ட்ரோனு அதில் வந்து ஃபுல்லாக தண்ணி தெளிக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். அப்படியே மலை சாரல் மாதிரி வந்து விழுகுதுங்க. ட்ரோனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறையா ட்ரோன் மேலே பறந்துகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த அளவுக்கு ட்ரோனை எந்த மாநாட்டிலையுமே பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ ட்ரோன் மேலே பறந்துக்கிட்டே இருக்குதுங்க. தண்ணி வந்து கொஞ்ச நேரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறையினால தண்ணீர் பாதியிலே வந்துட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. மாநாட்டுக்கு வலதுபுறத்தில் அதிகமாக ஆண்கள் தான் இருந்தாங்க அந்த சைடு. இப்போ தான் அந்த சைடு இருந்து வந்தோம். அங்கிட்டு வந்து ரொம்ப க்ரௌடுங்க, உள்ளே போகவே முடியலை. சரியான வெயில் வேறு. அதனால் சரி மாநாட்டுக்கு இடதுபுறமாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டுக்கு இடதுபுறம் வந்தோம். இந்த சைடு முழுவதுமாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலிஸ் தான் அதிகமாக இருந்தாங்க, பெண்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. நடந்து நடந்து கால் வலி தாங்க முடியலைங்க. அதனால் மாநாட்டில் ஒரு இடத்துல வந்து ஓரத்தில் உள்ளே உட்காந்தாச்சு.
மாநாட்டில் இடையில விஜய் அண்ணனோட பாட்டு ஃபுல்லாக போட்டுட்டு இருந்தாங்க. செம்ம வைபுங்க. எல்லாம் சேர்ந்து அப்படியே கோரஸாக பாடிக்கிட்டு நல்லா செம்ம enjoy பண்ணிகிட்டு இருந்தாங்க. வேற லெவலுங்க. இப்போ அடுத்ததான் நம்ம எந்த நேரத்துக்காக இவ்வளோ நேரம் ஏங்கி தவிச்சிட்டு இருந்தோமோ அந்த நேரம் இப்போ நமக்கு கிடைக்க போகுதுங்க. இப்போ அண்ணனை பார்க்க போகிறோம். அண்ணன் அந்த வாக்கிங் ஸ்டேஜில் வந்து இப்போ நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க,
தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டிக்கொண்டு நட நடந்து வாரத போல்.
விஜய் அண்ணனை இவ்வளோ பக்கத்துல இருந்து பார்க்கறதுக்கு தாங்க இவ்வளோ போராட்டம். லாஸ்ட்டில் இவ்வளோ போராட்டங்களுக்கு நடுவில் அண்ணனை பார்த்தாச்சு. சும்மா அண்ணன் மாசாக இருக்கிறாருங்க, வேற லெவலு. படத்தில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கிறாரு. அந்த அளவுக்கு செம்ம அழகுங்க, சொல்ல வார்த்தையே இல்லை. நம்ம சைடு திரும்பி சின்னதாக ஒரு கையை தாங்க அசைச்சாரு. சும்மா மாநாட்டுக்கு வந்ததுக்கு செம்ம ஒர்த்துங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. விஜய் அண்ணன் வரும்போது நிறைய பேர் அந்த துண்டெல்லாம் மேலே தூக்கி போட்டாங்க பாருங்க. அதுதான் அந்த பவுன்சர்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதுலேருந்து தடுக்கி விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்துமே வரும்போது விஜய் அண்ணன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த துண்டில் வந்து கால் சிக்கிக்கிட்டு லைட்டாக ஸ்லிப்பாக ஆயிடுச்சு. அதனால் அப்புறம் அவங்க எடுத்து விட்றாங்க பாருங்க. நிறைய பேர் அந்த துண்டெல்லாம் தூக்கி தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க அண்ணன் மேலே. பவுன்சர் தாங்க நிறைய பேர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பவுன்சர் பாருங்க, ஃபுல்லாக அவ்வளோ பாடி கார்ட்ஸ் தான் இருந்தாங்க. விஜய் அண்ணன் கரெக்டாக நாலு மணிக்கு வந்துடுறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநாடு கரெக்டாக நாலு மணிக்கு வந்துட்டாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நேராக வாக்கிங் ஸ்டேஜில் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு இப்போ நேராக போயிட்டு இருக்காங்க திரும்ப. விஜய் அண்ணன் போனதுமே பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் எல்லாருமே அந்த ஸ்டேஜ் மேலே திரும்ப ஏற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ஏறிட்டு நேராக ஸ்டேஜை நோக்கி எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க பவுன்சர்கள் எல்லாமே தடுத்து பார்த்துமே நிறைய பேர் அப்படி இடிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இந்த மாநாட்டோட சென்றான பகுதியில் இருக்கிறாங்க. பேக் சைடு பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க அந்த என்ட்ரன்ஸ், மெயின் என்ட்ரன்ஸ் வரும்போது பார்த்தோம் பாருங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரையும் சரியான கூட்டங்க, செம்ம க்ரௌடு. அப்படியே ஃப்ரண்ட் சைடு பாருங்க எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ சென்றான பிளேஸ்ல நின்றுட்டு இருக்கிறோம். ஆனால் வெயிலோட தாக்கம் தாங்க அதிகமாக இருந்துச்சு. நிறைய பேர் மயங்கி விழுந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ்ல இடையில இடையில ஏற்றிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில நிறைய பேர் வாட்டர் பாட்டில்லாம் விட்டு எரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மேல வந்து வேற அடிச்சு ரொம்ப வலி தாங்க முடியல உள்ளுக்குள்ள. இப்போ அடுத்ததாக விஜய் என்ன பேசுறதுக்காக தான் வெயிட்டிங் எல்லாருமே. நேரம் அங்கே மாநாட்டில் பாருங்க, அங்கே இருக்க ஸ்க்ரீனில் பாருங்க எந்த அளவுக்கு இந்த மாநாட்டோட கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் தாங்க நம்மளும் உள்ளுக்குள்ள நின்றுட்டு இருக்கிறோம். சரியான கூட்டங்க உள்ள. அடுத்தா விஜய் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க இனிமேல் ஸ்பீச்சை கேட்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.
அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும்.
எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my territory. சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா வீரம் விளையும் மாமதுரை மண்ணை வணங்குகிறேன். இந்த மதுரைனாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது சீறி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் அடங்காத காளைகள் விளையாடுற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான். நம்ம வைகை ஆறுதான் அழகர் ஆத்தல இருக்கிற வைபவம், மதுரை மீனாட்சி அம்மன். இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது. அது மட்டும் இல்ல, இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க. நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வர மாட்டாரியா, அவரே வரல இவரே வரல இவருங்க வர போறாரு அப்படின்னு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க. அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு, மக்கள் கிட்ட பேர் வாங்கணும்ல, அதெல்லாம் முடியாதுன்னாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு, மாநாடுலாம் எவ்வளவு பெரிய விஷயம், அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும், சும்மா பக்கத்துல pusi aananth வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும், அதெல்லாம் அவங்களால முடியாது. அப்புறம் மழை பெஞ்சிரும், மழை பெஞ்சு எல்லாத்தையும் கெடுத்துரும், ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப புதுசா ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்னடான்னா ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா? இப்ப அதெல்லாம் விட்டாங்க, இப்ப இங்க வந்துட்டாங்க. இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வருவாரா, வந்து ஆட்சியை பிடிப்பாரா? அது எப்படி இவரால முடியும்? அவராலையும் முடியல, இவராலையும் முடியல, அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு. நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி ஏதோ அண்டர் கிரவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலையன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரை ஏமாத்துற கட்சி எல்லாம் நம்ம tvk கிடையாதுங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது. மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த tamilnadu மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோ உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சியா என்ன? எதிர்காலம் வரும், எதிர்காலம் வரும், இந்த கூட்டத்தினால்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா? செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே? எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல? அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல. எப்படியாவது அந்த சிஎம் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க, என் நண்பர் எம்ஜிஆர் திரும்ப வந்ததுக்கு அப்புறம் நான் திருப்பி கொடுத்துறேன்னு தன்னோட எதிரியை கூட மக்கள் கிட்ட கெஞ்ச வச்சவர் எம்ஜிஆர். எப்படி கெஞ்ச வச்சவர்? இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். இதை பார்த்து வாயே இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலாம்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong. பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க, விவசாயிகளை ஏமாத்துறீங்க, பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, very very worst uncle, very very worst. எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்லை. ஏன்னா இருந்தாதானே. இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும். மக்களை நீங்க சொல்லுங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க. செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? உங்களை தான் கேக்குறேன், சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear uncle, கேக்குதா?
மக்களோட சத்தம் கேக்குதா? இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான். கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறோம், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும். அத்தோட நிக்காது, அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும். அதனால ஒட்டுமொத்தமா எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை, கபட நாடக திமுக ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம். வீட்டுக்கு அனுப்புறோம். என்ன நண்பா, சரிதானே? என்ன நண்பி, செய்வீர்கள் தானே? கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன். மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய். இந்த நேரத்துல நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும். தூத்துக்குடி ஸ்னோலினோட அம்மா என்ன அவங்களோட தம்பின்னும் அவங்க பொண்ணுக்கு தான் தாய் மாமன்னு சொன்னாங்க. அந்த அக்காவோட குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன். நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு, கூட பிறந்த பொறப்பு. என் வீட்டு ரேஷன் கார்டுல வேணா உங்க பேர் இல்லாம இருக்கலாம், உங்க வீட்டு ரேஷன் கார்டுல வேணா என் பேர் இல்லாம இருக்கலாம். ஆனா நாம எல்லாரும் ஒண்ணுதான், உறவுதான். நான் ஒண்ணும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல, படைக்கலனோட வந்திருக்கிறோம், பவர்ஃபுல் ஃபோர்ஸோட.
அவ்வளோதாங்க, விஜய் அண்ணன் ஸ்பீச்சை கேட்டாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசியிருப்பாங்க வந்ததுக்கு. சும்மா அனல் பறக்கிற பேச்சுங்க, சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. அப்படியே கேட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்களும் திரும்ப ரிட்டன் அப்படியே வண்டிக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் சரியான கூட்டங்க. உள்ளே வரும்போது கூட இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே நேரத்தில் வெளியே போகிறதுனால சரியான க்ரௌடு, புழுதி பறக்கிற மாதிரி அந்த அளவுக்கு உள்ள மூச்சு திணறிடுச்சு. மாநாட்டுக்கு சரியான கூட்டங்க, எதிர்பார்த்ததை விட அதிக அளவு கூட்டம் வந்திருக்குது. நியூஸ் சேனல்லாம் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் ஓவராக ஆரவாரம் பண்ணிக்கிட்டு நல்லா செம்மையாக டான்ஸ் ஆடிக்கிட்டு வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான் friends, மாநாட்டுக்கு வந்ததுக்கு நம்மளும் தளபதியை ரொம்ப பக்கத்தில் நின்று பார்த்தாச்சு. நல்ல entertainment, செம்ம வைபாக இருந்துச்சு. ஒரு நாள் போனதே தெரியலைங்க. நம்ம மாநாட்டுக்கு ஏதோ திருவிழாவுக்கு வந்துட்டு போன மாதிரி இருக்குது. ரொம்ப வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியோடு திரும்ப அப்படியே வீடு திரும்பிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
வரப்பா மிதிச்சு ராப்பகலா உழைச்சு வாழுற ஜனங்க நம்ம கட்சி.